வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு இன்பத்தேன். இது ஒரு குறு நாவல். எழுதியவர் திருமதி அனுத்தமா அவர்கள். கதைக்கு போலாமா? இதுதான் நம் வீடு என்று கூறிவிட்டு வண்டியினின்றும் கீழே இறங்கினான் பாலகிருஷ்ணன். வீட்டு படிக்கட்டு ஏறி கதவை திறந்தான். பத்மாவதி பேசாமல் வண்டியிலிருந்து இறங்கிவிட்டு இனி தன் வீடாக இருக்கப் போகும் அவ்வகத்தை நிமிர்ந்து கண்ணார பார்த்தாள். வெகு அழகான வீடு. சிறு தோட்டத்துடன் அவளை வா வா என்று அழைப்பது போல இருந்தது. பெருமிதத்துடன் தன் கணவனை நிமிர்ந்து நோக்கினாள் பத்மாவதி. அவனும் அவளை பார்த்து ஒரு வினாடி முறுவலித்துவிட்டு அவளை பின்தொடர்ந்தான். அப்பாவும் சித்தியும் வந்துவிட்டார்கள் பாரேன், சித்தி வந்துவிட்டாள் என்று கூவிக்கொண்டே இரண்டு குழந்தைகள் அவர்களை எதிர்கொண்டு ஓடி வந்தனர். பத்மாவதியும் பாலகிருஷ்ணனும் உள்ளே நுழைந்திருப்பார்கள். அதற்குள் பாலகிருஷ்ணனின் தாய் கையில் ஆரத்தி தட்டுடன் வந்தாள். பத்மாவதி அடக்க ஒடுக்கத்துடன் தலை குனிந்தபடியே வீட்டிற்குள் புகுந்தாள். வாசலை அணுகிய இரு குழந்தைகளும் அவள் இரு கைகளை பிடித்து கொண்டு குதித்து கொண்டே வந்தனர். நம் சித்தி அழகாக இருக்கிறாள் இல்லையா என்று கேட்டாள் வாரிஜா. அவள் தம்பி ராஜா அவளைப் போல கலகலவென்று ஒன்றும் பேசவில்லை. அவன் தன் சிற்றன்னையின் முகத்தை ஏற இறங்க பார்த்து கொண்டு நின்றான். 3 வயது குழந்தையான அவனுக்கு தலை சுருட்டை மயிர் அழகாக வாரப்பட்டிருந்தது. ராஜா வா என்று விழித்து அவனை வாரி அணைத்து கொண்டாள் பத்மாவதி. சமையலறையில் அவளுடைய மாமியார் அன்றைய சமையலை கவனித்துக் கொண்டிருந்தாள். பத்மாவதி குழந்தையும் கையுமாக அங்கு போய் நின்றாள். அவளுடைய மூத்தாள் மகள் காவேரி பாட்டிக்கு ஒத்தாசையாக தேங்காய் துருவி கொண்டிருந்தாள். பத்மாவதி குழந்தையை கீழே விட்டுவிட்டு, நான் துருவுகிறேன் காவேரி என்று கூறிக்கொண்டே துருவாமனையின் முன் உட்கார்ந்தாள். காவேரி எழுந்ததும் அவளிடம் தாவினான் ராஜா. அவனை இடுப்பில் எடுத்துக்கொண்டே 12 வயதினளான காவேரி முன்பக்கம் சென்றாள். ராஜா இங்க வா, அப்பா கிட்ட என்னென்ன செய்தாய் சொல் பார்ப்போம் என்று பாலகிருஷ்ணன் தன் மகனை அழைத்து குலாவினான். அப்பா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த என்று ராஜா கேட்டான். உனக்கா ரயில் வாங்கி வந்திருக்கிறேன். வாரிஜாவுக்கு பட்டுப்பாவாடை, காவேரிக்கு பேனா. எனக்கு பேனா? போப்பா, எனக்கு மட்டும் பேனா வாங்க மாட்டேன் என்று சினுங்கினான் சிறுவன். உனக்கும் வாங்கி தருவேன், நீ பெரியவனான பிறகு உனக்கு எல்லாம் வாங்கி தரேன். காவேரி தம்பியை தகப்பனாரிடம் விட்டுவிட்டு ஒரு தனி நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள். வாரிஜா தன் தகப்பன் அருகில் போய் உட்கார்ந்து அவனுடைய தோளை பிடித்து குலுக்கி மோவாயை இழுத்து என்னவோ சலசலவென்று பேசினாள். அப்பா, நீங்க எங்கெல்லாம் போனீர்கள்? அங்கே என்னவெல்லாம் பார்த்தீர்கள்? பெங்களூர் மட்டும்தான் போனோம். அங்கே கப்பன் பார்க்கில் உன்னை போல உன்னை பார்த்தேன்.
என்னதுப்பா என்று கேட்டான் ராஜா. அங்கே ஒரு குரங்க பார்த்தேன். என்னை பார்த்ததும் வாரிஜாவை போலவே அதுவும் சட சடன்னு ஏதோ உளறி கொட்டிற்று. நல்ல காலம் கட்டி இருந்தது, இல்லாட்டா என்னோடு கூடவே வந்திருக்குமோ என்னவோ. போப்பா, நான் ஒன்றும் குரங்கு இல்லை, உன்னோட வரேன்னு அது தாவினா என்ன அர்த்தமா என்று வாரிஜா கேட்டாள் சிரித்த முகத்துடன். வாரிஜா, உனக்கு உததான் கேட்கறது, அப்பாட்ட எப்படியா பேசுறது என்று அதட்டினாள் காவேரி. அப்பாடா, உன் குரல் வெளிவந்ததா? என்னடா அப்பா வாயே திறக்காம உட்கார்ந்திருந்தாயேன்னு பார்த்தேன். பாட்டியை போல் இன்று மௌன விரதமோன்னு பார்த்தேன். நீயா பேசுகிற வரையில உன் விரதத்தை கலைக்க வேண்டான்னு இருந்தேன். பேனா உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டான் பாலகிருஷ்ணன். காவேரி ஒரு கணம் கண் கொட்டாமல் தகப்பனை பார்த்தாள். பிறகுதான் பேசினாள். பேனா நன்றாக இருக்கிறதப்பா. அதன் நிறம் கூட எனக்கு பிடித்த கருப்பு நிறமாகவே இருக்கிறது. போகட்டும். அவளுடைய தகப்பனின் அந்த சொல் காவேரியை துணுக்குற செய்தது. பாட்டியும் மற்றவர்களும் நம்மை கண்டு அழுது அழுது கூறியது உண்மைதானோ என்று யோசித்தபடியே அவள் எழுந்து போய்விட்டாள். எவள் இருக்க வேண்டுமோ அவள் போய்விட்டாள். இனிமேல் ஒருத்தி வந்து இதுகளை பார்த்து போஷித்து வளர்த்து பார்ப்போமே நடந்த அன்றைக்கு. அவன் மறுமணம் செய்து கொள்ள வேண்டியது நியாயம்தான். குழந்தைகளை சொல், அவர்கள் கதி என்ன? இவ்வாறான பேச்சுக்கள் குழந்தைகளுடைய செவிகளில் நிறைய புகுந்திருந்தன. ராஜா மிகவும் சிறிய குழந்தை. வாரிஜாவிற்கு அச்சொற்களின் தாத்பரியம் புரிந்து கொள்ள முடியாத விளையாட்டு வயதும் குணமும். காவேரிக்குத்தான் இரண்டும் இல்லாத நிலை. நன்றாக விஷயங்களை புரிந்து கொள்ளத்தக்க அனுபவமும் இல்லை. ஆனால் பிறர் பேச்சுக்களை பூரணமாக நம்பிவிடவும் அவளுக்கு தைரியம் இல்லை. சொல்லவோ விவரிக்கவோ தெரியாத ஒரு வேதனையுடன் அவள் இருந்து வந்தாள். காவேரியின் தாய் இறந்து ஒரு வருஷம் ஆகிவிட்டது. குழந்தை ராஜா கூட தன் தாயை இன்னமும் மறக்கவில்லை. காவேரிக்கும் வாரிஜாவுக்கும் கேட்பானேன்? வாரிஜா மிகவும் படபடப்பான சுபாவம் படைத்தவள். ஆனால் 24 மணி நேரமும் அவள் ஏதோ விளையாட்டிலோ பேச்சிலோ காலம் தள்ளிவிடுவாள். காவேரிக்குத்தான் மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவள் எதிரே அவளுடைய புதிய சிற்றன்னை பத்மாவதி கையில் விளக்கேந்தி வந்தாள். அவளுக்கு வழி விட்டுவிட்டு காவேரி அவள் வாயிற்புறம் செல்லும் வரையில் அவளையே பார்த்து கொண்டு நின்றாள். இப்படியே வெகு நாட்கள் என் வீட்டுக்கு விளக்காக இருக்க வேண்டும் என்று பத்மாவதியின் மாமியார் மனமாற வாழ்த்தினாள். வாய்விட்டு கூறிய அந்த சொற்கள் பாலகிருஷ்ணன் மனத்திலும் பத்மாவதியின் உள்ளத்திலும் ஒரே சமயத்தில் எதிரொலித்தன. அழகான அகமுடையான், பிரியமான பெரியவர்கள், கள்ளம் கபடமற்ற குழந்தைகள் எல்லாம் இருக்க நாம் லட்சிய பெண்ணாக இருக்க வேறு என்ன வேண்டும் என்று நினைத்தாள் பத்மாவதி. ஏதோ மறுபடியும் மணம் செய்து கொண்டு விட்டோம். அவள் எல்லா இளையாள்களைப் போல் இல்லாமல் நம் குழந்தைகளுக்கு ஏற்ற அன்னையாக இருக்க வேண்டும். அவளும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமே. அதிலல்லவோ நம்முடைய எதிர்காலம் அனைத்தும் தொங்கிக் கொண்டு நிற்கிறது என்று சிந்தித்தான் பாலகிருஷ்ணன்.
பத்மாவதி மீண்டும் கூடத்தில் போய் உட்கார்ந்தாள். காவேரியும் வாரிஜாவும் படங்களுக்கு முன் ஏற்றி வைத்திருந்த குத்து விளக்கின் முன் வணங்கிவிட்டு பாடம் படிக்கலானார்கள். காவேரி தரையில் உட்கார்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். வாரிஜா குப்புறப்படுத்தபடி கணக்கு போட்டுக் கொண்டிருந்தாள். பத்மாவதி அவர்களை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தாள். அடுத்த அறையில் பாலகிருஷ்ணனும் அவன் தாயும் குழந்தை ராஜாவுடன் விளையாடுவது கேட்டது. பத்மாவதியின் உள்ளத்திலே நிறைவு குடிகொண்டது. அவளுடைய தாயும் தந்தையும் ஏழ்மை நிலையில் இருப்பினும் பெண்ணை நன்றாக படிக்க வைத்திருந்தனர். அவளும் உத்தியோகம் செய்து குடும்பத்தை காப்பாற்றட்டுமே என்று அவர்கள் நினைத்தார்கள் போலும். ஆயின் நாளடைவில் பெற்றோர் உடல் தளரவும் பெண்ணுக்கு விவாகம் செய்வதே மேல் என்று எண்ணியவர்களாய் வரன் தேட முயன்றார்கள். அவர்களது பொருள் நிலை படித்த பிள்ளைகளோ உத்தியோகஸ்தனோ கிடைக்க தடங்கலாக இருந்தது. BA BEd பட்டதாரியான பெண்ணுக்கு ஒரு பட்டதாரி கணவன் வாய்ப்பது கஷ்டமாக இருந்தது. படிப்பினாலும் பொறுப்பான வேலை பார்த்து வந்ததினாலும் பத்மாவதியின் ருச்சி, பாவனை, கொள்கை யாவும் அவளுடைய சுற்றத்து பெண்களை காட்டிலும் ஒருபிடி உயர்வாக இருந்தன. அவளது மன அபிவிருத்திக்கேற்ற கணவன் அவர்களுடைய அந்தஸ்தில் கிடைக்கவில்லை. கல்யாணத்திற்கு செலவு செய்யக்கூடிய பணத்தை படிப்பிற்கே செலவழித்துவிட்டு இப்பொழுது மீண்டும் விவாகத்திற்கு பொருள் ஈட்ட மாட்டாது தவித்தார் அவள் தந்தை. இப்படி இருக்கையில் அடுத்த வீட்டிற்கு புதிதாக ஒரு குடும்பம் வந்தது. 2 பெரியவர்களும் 3 குழந்தைகளும் வந்தார்கள். அடுத்த வீட்டு கனகம்மாவுக்கு தமக்கையாம். அவள் மாட்டுப்பெண் திடீரென்று இறந்து விட்டாளாம். அவர்களுடைய பிள்ளையை சென்னைக்கு மாற்றிவிட்டார்களாம். அங்கே வீடு கிடைக்கும் வரை இங்கு இருப்பார்களாம். இதெல்லாம் பத்மாவதியின் பெற்றோர்கள் செவிக்கு எட்டின. பத்மாவதி வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் அவளை பார்த்திருந்த பாலகிருஷ்ணனின் தாய் அவள் மேல் ஒரு கண் வைத்திருந்தாள். சில நாட்களுக்கெல்லாம் பத்மாவதியின் பெற்றோர்கள் கல்யாண பிரஸ்தாபம் செய்ததும் அந்த அம்மாள் தன் சம்மதத்தை தெரிவித்து விட்டாள். பாலகிருஷ்ணன் வந்து பார்த்துவிட்டு தாயின் சம்மதத்திற்கு முத்தாய்ப்பு வைத்து விட்டான். பாலகிருஷ்ணனுக்கு தன் புது மனைவியிடம் பரம திருப்தி இருந்தது. இரண்டாம் தரமாக மணந்து கொள்ளும்போது எப்பொழுதுமே அவ்வளவு திருப்திகரமான பெண் கிடைப்பதில்லை. 3 குழந்தைகளை பாதுகாத்து வளர்க்க வேண்டிய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் பெண் படித்தவளாகவும் தன் நாகரிகத்திற்கு ஏற்ற பட்டினத்து பெண்ணாகவும் இருக்க முடியாது என்று அவன் அபிப்பிராயம். பத்மாவதி கிடைத்தது தனக்கு அதிர்ஷ்டம் என்று அவன் கருதினான். தனது 32 வயதில் அவன் கண்ட மட்டில் வாழ்க்கையில் எந்த சந்தர்ப்பமும் அவ்வளவு எளிதில் தீர்ந்து விடுவதில்லை. புது வாழ்வை மேற்கொள்ள எண்ணினான் அவன். அதன் வாயிற்படி பார்ப்பதற்கு அருவருப்பாகவோ குறுகியதாகவோ இல்லாமல் அழகாக அமைந்துவிட்டது. ஆயின் அத்துடன் தனது சிக்கல் முடிந்துவிடவில்லை. இனிதான் சிக்கல்கள் ஆரம்பமாகும் என்பதை அவன் உணர்ந்திருந்தான். அதிலும் எதிர்காலத்து வாழ்க்கை எவ்வாறு நடப்பது என்பதற்கு அநேகமாக நானே பொறுப்பாளி என்பதையும் அவன் அறிவான்.
பத்மாவதி வரை இப்பொழுது பெரும் மகிழ்ச்சியே மிஞ்சி நின்றது. அவளுடைய தோழிகளில் சிலர் அவளை இரண்டாம் தரமாக போவதை பற்றி ஏசியதை கூட அவள் லட்சியம் செய்யவில்லை. எங்கள் ஏழ்மை நிலைமைக்கு முதல் தரமாக நான் போக வேண்டும் என்றால் நான் படித்ததில் பாதி கூட படிக்காமல் ஒரு குமாஸ்தா தான் கிடைப்பான். இல்லாவிட்டால் இரண்டாம் தரமாக ஒரு கிழவனை மணந்து கொள்ள வேண்டியதுதான். அப்படியெல்லாம் இல்லாமல் எவ்வளவோ சௌகரியமாக அமைந்ததே, அதை பார்க்கவில்லை நீங்கள் என்று கூறி அவள் அவர்களை அடக்கிவிட்டாள். கண்ணுக்கு நிறைந்த கணவர், 3 குழந்தைகள் இருந்தாலும் இளம் வயதினர், படித்தவர், இத்துடன் நல்ல அந்தஸ்தும் இருக்கிறது என்று அவள் தன் மனத்தை ஆற்றிக்கொண்டாள். பள்ளிக்கூடத்தில் 30-40 குழந்தைகளை அனாயசமாக மேற்பார்வை பார்த்து வந்தவளுக்கு 3 குழந்தைகள் எம்மட்டும் என்று அவள் நினைத்தாள். தன் எதிரே படித்துக் கொண்டிருக்கும் குழந்தைகளை பார்த்தாள் பத்மாவதி. அன்னை இல்லாத குறையை அவர்கள் உணராமல் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டாள். காவேரி முகத்தை சுளுக்கிக் கொண்டே புத்தகத்தை பார்த்து கொண்டிருந்ததை கவனித்த பத்மாவதி அவள் மனம் புத்தகத்தில் இல்லை என்பதை ஊகித்து அவளை தன்னிடம் அழைத்தாள். காவேரி, என்னம்மா படிக்கிறாய்? இங்கே வா பார்ப்போம். உன் புத்தகங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வா. காவேரி பேசாமல் தன் எல்லா புத்தகங்களையும் எடுத்து வந்து தன் சிற்றன்னையின் முன்னாடி வைத்துவிட்டு நின்று கொண்டே இருந்தாள். பத்மாவதி அவளை அண்ணாந்து பார்த்தாள். காவேரியும் சற்றும் தனியாது தன் சித்தியே திரும்பி பார்த்தாள். இப்படி உட்கார்ந்து கொள் என்று கூறி அருகில் இடமளித்தாள் சித்தி. அப்பொழுது அவளுக்கு அக்குழந்தையை அணைத்துக் கொள்ள வேண்டும் போல இருந்தது. அதை அறிந்துதானோ என்று ஐயுறும்படி காவேரி மெதுவாக அப்பால் நகர்ந்து கொண்டாள். தன் பாவாடை சட்டையெல்லாம் அடக்கமாக ஒதுக்கி கொண்டு ஒரு நூல் கூட அகஸ்மாத்தாக பத்மாவதியின் மேல் படவிடாது போல் அவள் உட்கார்ந்திருந்தாள். பத்மாவதி அதை கவனிக்காது போல் இருந்துவிட்டாள். பரீட்சை மார்க்கு தாள் எங்கே? நன்றாக படிப்பாயா? வகுப்பில் எத்தனாவது இடம் உன்னுடையது என்று அவள் கேட்டாள். காவேரி மீண்டும் பேசாமல் எழுந்து சென்று தான் அதுவரை எழுதிய பரீட்சைகளில் வாங்கிய மார்க்கு பட்டியல்களை கொண்டு தந்தாள். நன்றாக வாங்கியிருக்கிறாயே, போன வருஷம் முதலில் வந்திருக்கிறாய், இப்பொழுது ஏன் குறைந்து விட்டது? அப்பொழுது அம்மா இருந்தாள் என்று சுருக்கமாக பதிலளித்தாள் காவேரி. அம்மா பாடமெல்லாம் சொல்லிக் கொடுப்பாளா? மாட்டாள், நானேதான் படிப்பேன் என்றாள் காவேரி. அதை கூறிவிட்டு அர்த்த புஷ்டியுடன் தீட்சிண்ய பார்வை ஒன்றை அவள் தன் சிற்றன்னையின் பக்கம் வீசிவிட்டு எழுந்தாள். அம்மா ஒருத்தி இருந்தாலே போதுமே என்பது போன்ற அந்த பார்வையை கண்டு வெட்கினாள் பத்மாவதி. வாரிஜா, இங்கே வா. வாரிஜா தன் கணக்கு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள்.
இந்த கணக்கு தெரியவில்லை, உங்களை கேட்கலாமா வேண்டாமா என்று பார்த்தேன். நீங்கள் அங்கே வாத்தியார் அம்மாவாக இருந்தீர்கள் அல்லவா? எனக்கு கணக்கு வராது, என்னை மக்கு என்று நினைப்பீர்களோ என்னவோ என்று அவள் பொரிந்து தள்ளிவிட்டாள். நீ சமத்தாக இருக்கிறாயே, எந்த கணக்கு தெரியவில்லை சொல். வாரிஜா காண்பித்தாள். பத்மாவதி பொறுமையாக கணக்கை சொல்லிக் கொடுத்தாள். வாரிஜா மிகவும் சந்தோஷப்பட்டவளாய் குதித்தாள். சித்தி, இனிமேல் உங்களிடம்தான் நான் பாடம் கற்றுக்கொள்வேன். உன் அம்மாவை நீ எப்படி அழைப்பாய்? நீ என்றா நீங்கள் என்றா? நீ என்றுதான். அப்படியானால் என்னையும் நீ என்றே பேசு. சரி என்று தன் முத்துப்பல் வரிசை முழுவதும் தெரிய சிரித்து ஆமோதித்தாள் வாரிஜா. அதற்கு சரியாக பாலகிருஷ்ணன் தகப்பனார் வெளியிலிருந்து வந்தார். தாத்தா, பார்த்தீர்களா, சித்தி எனக்கு கணக்கு கற்றுக் கொடுத்தாள் என்று தன் பலகையை நீட்டினாள் குழந்தை. அப்படித்தானம்மா, இனிமேல் சித்தி உனக்கு எல்லாம் கற்றுக் கொடுப்பாள் என்றார் பெரியவர் கனிவுடன். சங்கல்பம் செய்து கொள்வது எவ்வளவு எளிதோ அதை நடைமுறையில் கொண்டு வருவது அவ்வளவு கடினம் என்று மெதுவாக உணரலானாள் பத்மாவதி. அன்று ராஜா ரயில் வண்டியுடன் விளையாடி கொண்டிருந்தான். பத்மாவதி அவனுடன் தானும் ஆடிக்கொண்டிருந்தாள். சித்தி, உன்னை பாட்டி கூப்பிடுகிறாள் என்றாள் காவேரி. பத்மாவதி செல்ல எழுந்தாள். குழந்தைகளுடன் விளையாடிக்கொண்டே இருந்தால் போதுமா? வாரிஜாவுக்கும் காவேரிக்கும் தலையை பின்னிவிடு, வேலை இருக்கும்போது விளையாடினால் எப்படி என்று அந்த அம்மாள் கூறவும் பத்மாவதிக்கு மிகவும் லஜ்ஜையாகிவிட்டது. அதிலிருந்து அவள் தன் பெண்களை கவனிக்க ஆரம்பித்தாள். மற்ற எந்த கட்டுப்பாடுகள் இருந்தாலும் சமூகத்திற்காகவும் தன்னலத்திற்காகவும் எவ்வளவு பயந்திருந்தாலும் எவ்வளவுதான் பொறுப்பு வாய்ந்த பதவியில் இருந்திருந்தாலும் பெற்றோர் கீழ் கன்னி பெண்ணாக இருப்பதற்கு மிகவும் மாறுபட்டது இல்லாளாக விளங்குவது. ஒரு வினாடி கூட வீண் போக்காமல், ஒரு கணம் நின்ற இடத்தில் மறுகணம் நில்லாமல் இடுப்பு உடைய வேலை செய்தாலும் ஒருவித கனமான பொறுப்பும் தன்மேல் இல்லாமல் ஓரளவு குழந்தையாகவே இருந்துவிடலாம் பெற்றோரின் கீழ். பஞ்சனை மெத்தை மேலேயே வீற்றிருந்து கண் இமைக்கவும் ஆள் படைத்திருந்தாலும் இல்லறம் நடத்தும்போது கவலையற்று இருக்க முடியாது. குழந்தை ராஜாவை தன்னிடம் ஒட்ட வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் பத்மாவதி தன்னை மறந்து அவனுடன் சதா விளையாடி கொண்டும் கொஞ்சிக் கொண்டும் இருந்தாள். புதிய நாட்டு பெண்ணாக இருந்த சில தினங்களே இது பொருத்தமாக இருந்தது. பிறகு வீட்டிற்கு முக்கியமானவள் என்ற பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. மாமியார் சொன்னது அவளுக்கு இதமாகவே பட்டது. எல்லா பெண்களையும் போல் அல்லவே அவள் விஷயம். குழந்தை, குட்டி, வீடு, வாசல் எல்லாம் தயாராக இருந்த சம்சாரம் அவளுடையது. அவளது இடம்தான் காலியாக இருந்தது. அதுவும் வேறு ஒருத்தி இருந்த இடம். முன்பு இருந்த அச்சுக்கு தன்னை சரியாக அமைத்து வார்த்து கொள்ள வேண்டும்.
வாரிஜாவும் காவேரியும் முகம் கழுவி பொட்டிட்டு அலங்காரமாக நின்றார்கள். பத்மாவதி சமையலறையில் இரவு போஜனத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்துவிட்டு ராஜாவுக்கும் புத்தாடை அணிவித்து தானும் சிங்காரித்து கொண்டு வாசலுக்கும் உள்ளுக்குமாக அலைந்து கொண்டிருந்தாள். பாலகிருஷ்ணன் மாலை வெளியிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் தன் அழகு குடும்பத்தைக் கண்டு உள்ளம் பூரித்தான். வாருங்கள், எல்லாரும் கடற்கரைக்கு போய்விட்டு வருவோம் என்று அவன் உற்சாகத்துடன் அழைத்தான். பாலகிருஷ்ணனின் தகப்பனார் தான் வரவில்லை என்று கூறிவிட்டார். 6 மணிக்கு நான் பாகவதத்துக்கு போக வேண்டும் என்று அவர் சொன்னதும் அவர் மனைவியும் தானும் பாகவதம் போவதாக கூறிவிட்டாள். நாங்கள் போகும்போது கதவை பூட்டிவிட்டு போகிறோம். நீங்கள் பூட்டின் இரண்டாவது சாவியை எடுத்துக்கொண்டு போங்கள். பெரியவர்கள் வீட்டில் தங்கிவிட மற்ற எல்லோரும் காரில் ஏறிக்கொண்டு கிளம்பினார்கள். சுபத்ராவாக இருந்தால் அப்பாவும் அம்மாவும் வெளியே போக வேண்டும் என்று கூறும்போது நான் வரவில்லை, அவர்கள் போகும் முன் ஏதாவது ஆகாரம் கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் சாப்பிடாமலே போய்விடுவார்கள். மேலும் சாயங்கால வேளையில் கதவை பூட்டி கொண்டு போவானேன், குழந்தைகளை அழைத்து கொண்டு நீங்கள் போங்கள், நான் வீட்டில் இருக்கிறேன் என்று கூறுவாளே என்று நினைத்து கொண்டான் பாலகிருஷ்ணன். தன் புது மனைவியின் பக்கம் அவன் திருஷ்டி சென்றது. குழந்தைகள் நடுவில் அண்டலர்ந்த தாமரையை போன்ற பிரகாசமான முகத்துடன் வண்டியில் வீற்றிருந்தாள் பத்மாவதி. அவளுடைய களங்கமற்ற முகத்தையும் அதில் தாண்டவமாடிய சந்தோஷத்தையும் கண்டதும் அவன் யோசனைகள் பறந்தன. அவன் பேசாமல் வண்டியில் ஏறினான். அன்று கடற்கரையில் மிகவும் ஆனந்தமாக காலம் கழிந்தது. காவேரிக்கு பள்ளி சிநேகிதி பெண் ஒருத்தி கிடைத்து விட்டாள். வாரிஜா ராஜாவுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தாள். பத்மாவதி தன் இரு கால்களையும் கட்டிக்கொண்டு எதிரே ஆனந்த கூத்தாடும் அலைகளை பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். அவளது நிர்மலமான முகம் மாலை காற்றிலே ரவிவர்மாவின் சித்திரம் போல் திகழ்ந்தது. அருகில் பாலகிருஷ்ணன் படுத்துக்கொண்டு அவள் எழிலை பருகி கொண்டிருந்தான். உடலோடு ஒட்டிய அவளது பட்டு ரவிக்கை பூசினால் போல் இருந்து அவளது கை அழகை பன்மடங்கு அதிகரித்து காட்டியது. இள மஞ்சள் சில்க் புடவை அவளை தழுவிக்கொண்டு அவள் உடம்பின் வசீகரத்தை எடுத்து காண்பித்தது. அவளோ தன் நிலைமையை நினைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். சித்தி, நீ தாட்சியாக இருக்கிறாயா? நாங்கள்லாம் கண்ணாமூச்சி விளையாடுகிறோம் என்று வாரிஜா கேட்டாள். எங்கே போனாலும் அவளுக்கு தோழிகள் கிடைத்து விடுவார்கள். ஆகட்டும் என்று கூறி பத்மாவதி அவர்கள் கண்களை பொத்த சித்தமானாள். அப்பொழுது அவள் உவகை பூண்டு புன்னகையுடன் விளங்கினாள். அருகில் அழகும் அந்தஸ்தும் அன்பும் வாய்ந்த கணவர் இருக்கிறார். நமக்காக உயிரை விடும் குழந்தைகள், நமக்கு என்ன கஷ்டம்? சந்தோஷமாகவே காலம் தள்ளிவிடலாம். அப்பாவையும் அம்மாவையும் அழைத்து வந்து கொஞ்ச நாட்கள் வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் பட்ட கவலை எல்லாம் வீண். இவ்வாறாக யோசித்து கொண்டே அவள் குழந்தைகளுடைய கண்களை பொத்தினாள்.
சித்தி, இவள்தான் என் வகுப்பில் முதலாக வரும் பெண். இவள் பெயர் லலிதா. இவளுடைய அம்மா கூட வாத்தியாராக இருக்கிறாள். உன்னை தெரியும் என்று சொன்னாளாம் என்று காவேரி கூறினாள். காவேரியை பற்றித்தான் பத்மாவதிக்கு முதலில் மிகவும் கவலையாக இருந்தது. அவள் தன்னிடம் மனசை விட்டு பழக மாட்டாளோ என்று அவள் பயந்து கொண்டே இருந்தாள். தன் தாய் இறந்து விட்டதை மிகவும் பாராட்டுகிறாள் குழந்தை, அதனால் தன்னிடம் சற்று ஒதுங்கியே இருக்கிறாள் என்று ஊகித்து அவள் மிகவும் வருந்தினாள். எப்படியோ அந்த பயம் நீங்கிவிட்டது. இன்று அவள் இவளுடைய அம்மா கூட என்று சொன்னதில் பரவசமாகிவிட்டாள் பத்மாவதி. என்ன சித்தி, பேச மாட்டேன் என்கிறாயே, லல்லு அப்புறம் வெட்கப்படுவாள் என்று காதருகில் மெதுவாய் கூறினாள் காவேரி. தனக்கு கிரீடம் வைத்தது போல் அகமகிழ்ந்தாள் பத்மாவதி. லலிதா, உன் அம்மா பெயர் என்ன என்று அவள் கேட்டாள். நாகரத்தினம். நாகரத்தினம்மாவின் பெண்ணா நீ என்று கண்களை அகல விரித்தாள் பத்மாவதி. ஆமாம், அந்த அம்மா எனக்கு உபாத்தியாயினி. வாத்தியார் அம்மாவுக்கு வாத்தியார் அம்மாவா, பேஷ் என்று கை கொட்டி சிரித்தாள் காவேரி. ஆமாமடி போக்கிரி என்று பத்மாவதி அவளை செல்லமாக கடிந்து கொண்டாள். சித்தி, கண்ணை சரியா மூட மாட்டேன் என்கிறாயே என்று சினுங்கினாள் வாரிஜா. ராஜா ஓடி வந்து சித்தியின் முதுகை கட்டி கொண்டான். பத்மா, பார்த்தாயா, 3 குழந்தைகளுக்கு தாயாக இருப்பது மிகவும் கடினமான காரியம் என்றான் கணவன். அதனால் ஒன்றும் பாதகமில்லை, மிகவும் இன்பகரமான பாரம்தான் அது என்று கூறிவிட்டு சிரித்தாள் மனைவி. ராஜா முன்பக்கம் வந்து சிற்றன்னையின் மடியில் உட்கார்ந்து கொண்டான். அவனை அப்படியே தழுவிக்கொண்டு முத்தமிட்டாள் பத்மாவதி. சித்தி, எனக்கு அப்பா மேல கோபம் என்று ரகசியம் கூறினான் ராஜா. ஏண்டா கண்ணு என்று கேட்டாள் பத்மாவதி. அதற்குள் பாலகிருஷ்ணனும் முழங்கையை ஊன்றியபடி பாதி உடம்பை எழுப்பிக் கொண்டு மகனிடம் நெருங்கினான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.